தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். S C பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். ஏறத்தாழ தேவேந்திரகுல பெயர் மாற்ற அரசாணையை நாம் பெற்றுவிட்டோம். ஆனால் இன்னும் அந்த தேவேந்திரகுல வேளாளர் புதிய சாதி சான்றிதழ் வாங்குவதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அக்கறை காட்டவில்லை. பழைய சாதி சான்றிதழையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறோம். நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, எங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலிலிருந்து விடுவியுங்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்ற கோரிக்கையை நாம் வைத்து வருகிறோம். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருப்பதால் முதலாவதாக நமக்கு சமூக அவமானம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாவதாக நமக்கு பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அதாவது தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் நாம் இருப்பதால் நாம் சுயமாக தொழில் தொடங்க முடியவில்லை தொழில் தொடங்க முடியவில்லை ஒரு தொழிலை எடுத்து நடத்த முடியவில்லை. ஆக பொருளாதார ரீதியாக நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. சமூகத்தில் முன்னேற முன்னேறுவதற்கு நாம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதால் இந்த தடை ஏற்பட்டுள்ளது. ஆக நாம் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தை பெற வேண்டும் என்றாலும் சரி, பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டுமானாலும் சரி, நாம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவித்தால் தான் முடியும். தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கின்ற வரை நாம் அடிமைகளாகத்தான் கருதப்படுவோம். தொழில் தொடங்கவும் முடியாது, தொழிலை சிறப்பாக நடத்தவும் முடியாது, பொருளாதாரத்தில் முன்னேறவும் முடியாது, தன்னிறைவு பெறவும் முடியாது. ஆகவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறோம். அதுக்கு திமுக அரசு செவிசாய்ப்பது போன்று தெரியவில்லை. இதற்கு நாம் பல்வேறு கட்ட அழுத்தங்களை நாம் கொடுக்க வேண்டும். உண்ணாவிரதம், போராட்டம், ஊர்வலம், மாநாடு, கருத்தரங்கம் ஆகியவற்றை நடத்தி திமுக அரசை சந்தித்து தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவியுங்கள் என்ற கோரிக்கையை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தால்தான் திமுக அரசு ஒரு கமிட்டி அமைக்கும், பாரத மத்திய அரசுக்கு அனுப்பும், மத்திய அரசு அதை அலசி ஆராய்ந்து அதை சட்டமாக்கி மசோதாவாக்கி பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து இரு அவைகளிலும் ஒப்புதல் பெற்ற பிறகு, குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பிறகு சட்டமாகும். ஆகவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் நீக்க வேண்டும் என்பது நம்முடைய கனவு. வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் அதை நிறைவேற்ற சொல்லி நாம் அழுத்தம் கொடுத்தால் கண்டிப்பாக தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேறலாம். நாம் நிதானமாக செயல்பட்டால் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் கூட தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து நாம் நீக்க முடியாது, வெளியேற முடியாது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் நாம் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும்.